எனக்கும் பரத்க்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு நீங்க பரத் கிட்ட காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கிட்டயும் ஏன் ஏகிட்டயே கூட சொல்லிருக்கீங்க ஏன் இதெல்லாம் ஆமாம் பூஜா இதுலலாம் தப்பு இருக்கு என் மனசுல பட்டுச்சு அதான் சொன்னேன் பரத் ஃபோன்ல என்ன ரிங்டோ ஒன் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு உமா ஃபோன்ல என்ன ரிங்டோ ஒன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியாது ஆனா எனக்கு தெரியும் ரெண்டு பேரும் ஒரே ரிங் டோன தான் வச்சிட்டு இருக்கீங்க ஏப்படி உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்கம்மா பரத் மேல எந்த அளவுக்கு காதல் இருக்குன்னு நீங்க என்கிட்ட சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஐயோ இல்ல பூஜா அது அது வெரி இன்ஃபாக்சுவேஷன் வயசு கோளாறுல வந்தது அது அவ்வளவுதான் வயசு கோளாறா என்னமா நீங்க என்ன டீனேஜ் பண்ணா காதலுக்கு இன்ஃபெக்ஷன் கூட வித்தியாசம் தெரியாத உங்களுக்கு உமா நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நீங்க போய் பூஜா ப்ளீஸ் விடுங்க எந்த பிரயோஜனம் இல்ல இவங்க கிட்ட பேசுறதுனால நாய் வேலை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க சில பேர் மனசு அப்படிதான்